ஹலோ, வாங்க ஒரு கொழக்கட்டை அவிப்போம். கொழக்கட்டையில் ரொட்டி, அவி ரொட்டி. கொஞ்சம் பாசி பருப்பு ஊற போட்டு வச்சுருக்கேன். ஒரு மூடி தேங்காய் துருவி வச்சுருக்கேன். 2 அச்சு வெல்லம் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கப்பு கொஞ்சம் தான் மாவு, அரிசி மாவு, கடையில் வாங்கின மாவு தான் எடுத்து வச்சுருக்கேன். வாரேன், இதை மட்டும் கரைச்சிக்கிருவோம். சும்மா உடச்சி போட்டால் அங்கங்கே திட்டு திட்டாக தெரியும், கரைச்சி ஊற்றிடுவோம். வாரேன், இது கொஞ்சம் உப்பு போட்டு வச்சுருவோம் மாவில், அதுதான் நல்லாயிருக்கும். போதும், இருக்கட்டும். இந்த வாரேன் கரைய வச்சுருக்கேன். கரையட்டும் பார்ப்போம். ஏன்னா உடச்சி போடலாம். உடச்சி போட்டோம்னா அங்கங்கே திட்டு திட்டாக இருக்கும். அப்புறம் ஒரு லக்கில் மாவில் சேர்ந்துருக்கும், ஒரு லக்கில் சேராமல் இருக்கும். அதனால் நம்ம பாவு காய்ச்சி அப்படியே காய்ச்சி ஊற்றிட்டோம்னா எல்லா லக்குலையும் சேர்ந்த மாதிரி இருக்கும், எல்லா லக்குலையும் இனிப்பும் இருக்கும். அவி ரொட்டி தான் இது பண்ண போகிறேன். அதுக்கு தான் பாசி பருப்புலாம் ஊற வச்சுருக்கேன். கரையட்டும், நல்லா கரையட்டும் பார்ப்போம். அவி ரொட்டிக்கு வந்து தேங்காய் பூ இதெல்லாம் போட்டோம்னா நல்லா, தேங்காய் பூ இல்லாமல் போடலாம். இனிப்போட மட்டும் பாசிப்பருப்பு போட்டு தேங்காய் போட்டால் இன்னும் கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், நல்லாவும் இருக்கும். நம்ம இது கம்பி பதமெல்லாம் கிடையாது. கரையட்டும், நல்லா கரைஞ்சி மொட்டையாக சுத்தமாக கரைஞ்சிருச்சுன்னா நம்ம இது பண்ணுறதுக்கு சரியாக இருக்கும். கரைஞ்சால் மட்டும் போதும், எடுத்து வச்சுக்கலாம். அதோட கரையட்டும் பார்ப்போம். நல்லா கொதிச்சு கரையட்டும் பார்ப்போம். நல்லா கரைஞ்சிருச்சுன்னா கொஞ்சம் கிடக்கு, கரையட்டும். நல்லா கரைஞ்சிருச்சு நத்தை. நம்ம இந்த கரைஞ்ச பாவை இறக்கி அந்த தண்ணியை, வெள்ளை தண்ணியை இறக்கி வச்சுக்கிட்டு தண்ணியை சுட வைக்கிறோம்.
வேகட்டும். என்ன வெயில் இந்த மாதிரி தெரியுது. போதும், இறக்கி வச்சுருவோமா? வாரம் இறக்கி வச்சுட்டு பார்ப்போம். தேங்காய் பூ பாசி பருப்புலாம் போட்டு வச்சுருக்கேன். பாவை ஊற்றி இது பண்ணுவோம். வாரம் இது ஒன்றும் கல் மண்ணெலாம் கிடையாது. வாரேன். இப்போ நம்ம ஒன்றும் செய்ய முடியாது, கையெல்லாம் போட முடியாது. இப்போ ரொம்ப சுடும், ரொம்ப சூடாக இருக்கும். பிணைஞ்சிட்டு பார்ப்போம். பிணைஞ்சிட்டேன். இன்னும் நம்ம தண்ணி கொதிக்கவும் கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்து தட்டி வச்சிட வேண்டியது. தட்டி அந்த இடியப்பத்தட்டில் வச்சு வேக வச்சிட வேண்டியது. அவி ரொட்டி மாற.
வச்சுருக்கோம். சட்டி போட்டு மூடி வச்சிருக்கோம். தண்ணி கொதிச்சிருச்சு, மூடி வச்சிருவோம். நல்லா அவியட்டு, கொஞ்சம் அப்புறம் பார்ப்போம். அம்மா ஆறேன் திறந்து பார்ப்போம். ரெண்டு ரெண்டு ரொட்டியாக வச்சுருக்கேன், அதனால் அவிஞ்சிருக்கும். அவிஞ்சிருந்தாலும் பார்ப்போம். அவிஞ்சிருச்சு, எடுத்துருவோமா? மாறேன். இப்போ இன்னொரு தட்டில் இது பண்ணி வச்சுருக்கேன். அந்த மிச்சமாக புளி கொழுக்கட்டை மாதிரி தட்டி வச்சுருக்கேன். இப்போ மூடி வைப்போம். அவியட்டும், அவியட்டும் பார்ப்போம். இன்னும் சத்து அவியணும். மூடி வச்சுருவோம். அவிச்சுக்கிட்டு பார்ப்போம். அவிச்சிட்டு பார்ப்போம். மூடி வைப்போம். இன்னும் சத்து அவிய வேண்டியிருக்கு. மூடி அவியட்டும், அவிச்சிட்டு பார்ப்போம்.